மறந்தும் கூட இந்த பொருளை யாருக்கும் தானமாக கொடுத்து விடாதீர்கள். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே வாழ்க்கையில் நாம் செய்யும் தான தர்மங்கள் நமக்கு புண்ணியத்தை தேடித்தரும் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் குறிப்பிட்ட ஒரு சில பொருட்களை தானம் செய்யும் பொழுது அதனால் நாம் பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். இன்றைய பதிவில் எத்தகைய பொருட்களை நாம் தானம் செய்யும் பொழுது அதனால் நாம் கஷ்டங்களை சந்திக்க நேரிடும் என்று தெரிந்து கொள்வோம். இந்த வரிசையில் முதலாவதாக நமது எச்சில் பட்ட உணவுகள், பழைய அதுவும் கெட்டுப்போகும் நிலையில் உள்ள உணவுகளை மறந்தும் கூட யாருக்கும் தானமாக கொடுத்து விடாதீர்கள். அப்படி இது போன்ற உணவுகளை நீங்கள் தானமாக கொடுத்தீர்கள் என்றால் பாவங்களை மட்டுமே உங்களால் சம்பாதித்து கொள்ள முடியும். அடுத்ததாக பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பொருட்களை தானமாக கொடுக்காதீர்கள். மீறி கொடுத்தீர்கள் என்றால் அது உங்களின் வளர்ச்சிக்கு பெரும் முட்டுக்கட்டையாக அமைந்துவிடும். அதேபோல் உங்கள் வீட்டில் இருக்கும் துடைப்பத்தை நீங்கள் தானமாக கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் இருக்கும் லட்சுமி தாயாரையே நீங்கள் பிறருக்கு தானமாக கொடுத்ததாக அர்த்தமாகும். இதன் மூலம் உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க துவங்கிவிடும். கவனம். மூன்றாவதாக நாம் பிறருக்கு தானமாக கொடுக்க விரும்பும் உடைகள் பழைய உடைகளாகவும் அதே சமயம் கிழிந்தும் இருக்குமாயின் அதனால் நமக்கு துரதிர்ஷ்டமே வந்து சேரும். அதே போல்தான் உடைந்த மற்றும் விரிசல் உள்ள பொருட்களையும் தானமாக கொடுக்கக்கூடாது. கஷ்டங்கள் உங்களை அண்டாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் மறந்தும் கூட கூர்மையான ஆயுதங்களை யாருக்கும் தானமாக கொடுத்து விடாதீர்கள். அதிலும் குறிப்பாக ஊசி, கத்தி மற்றும் கத்தரிக்கோல் போன்ற பொருட்களாகும். அடுத்ததாக பூஜை அறையில் நாம் தினமும் பயன்படுத்தி வரும் பொருட்களான காமாட்சி விளக்கு, மணி, குத்து விளக்கு போன்றவை நமது வீட்டு வாசலை விட்டு வெளியே செல்லக்கூடாது. குடும்ப தலைவிகள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அதுபோலவே நமது வீட்டு பூஜை அறையில் நாம் வைத்து வழிபட்டு வரும் சுவாமி சிலைகளாகட்டும் அல்லது படங்களாகட்டும் இவைகளையும் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இத்தகைய தவறுகளை நாம் தெரிந்து செய்தாலும் சரி அல்லது தெரியாமல் செய்தாலும் சரி, நமது வீட்டில் வாசம் செய்யும் லட்சுமி தாயாரும் அந்த பொருட்களுடன் சேர்ந்து வெளியே சென்று விடுவார். கவனம். அப்படி உங்கள் உற்றார் உறவினர் அல்லது நண்பர்கள் புதுமனைக்கு செல்வதாக இருந்தால் இத்தகைய பொருட்களை நீங்கள் புதிதாக வாங்கி அவர்களுக்கு பரிசாக கொடுக்கலாம். இதில் எந்த ஒரு பாதிப்பும் வராது உங்களுக்கு.
ஆக இனி நீங்கள் தானமாக ஏதேனும் பொருட்களை கொடுப்பதாக இருந்தால் அதில் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். தான தர்மம் செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கஷ்டங்களை விலை கொடுத்து வாங்கி கொள்ளாதீர்கள். தான தர்மம் செய்வதற்கு முன் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பற்றி இன்றைய பதிவில் தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.